பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் ஆடுதலம் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்றாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு ஆரம்பிச்சிருக்கேன் பொறுத்தவரைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலயும் போக்கஸ் இல்ல நல்ல படங்கள் நல்ல ட்ரைக்டர்ஸ் நல்ல ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் சொல்லாரு நீங்க வந்து உதவி இயக்குனரா ஒர்க் பண்ணணும்ட்டு அவர்கிட்ட கேட்டா அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும் படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா இல்ல சார் இல்ல அவரோட அவரோட படங்களே ஏன்னா அவரு கமல்ஸோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரம்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அஸ்ஷன் ரைட்டரை வேலை பார்க்கறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அஸ்ஸன் ரைட்டர் நான் வந்துடுறேன்னு பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கும் ஒரு ஷார்ட் வச்சார் வைக்கிறவங்கள ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இதை சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது வானிடரில் பார்த்தேன் ஐ திங்க் இஸ் பெஸ்ட் பேசிங்க சார் அதுவும் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் அவங்கள்ட்ட எப்படி பழகிறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா எப்படி ரசிகைகள் குறிப்பாக பெண் ரசிகர்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன் சார் அது கேரக்டர் சார் நேரில் ரொம்ப ஃபாஸ்டாக இருந்திருக்கேன்

ஐ திங்க் கேரக்டர் பை கேக்கணும் தான் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம் ஒர்க் கண்டிப்பாக டேரக்டர்ஸ்ட்ட கேட்டு அவங்க என்ன என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்றாங்களோ அதுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன் சார் இல்லைன்னா சினிமா சார் அது மட்டும்தான் பண்ணுறேன் நிறைய பேருக்கு வந்து

டிரெக்டர்ஸ் டிரெக்டர்ஸ் ஐ டோன்ட் சீ மை செல்ஃப் ஐ லேர்னிங் எல்லா படத்துலயும் சோ ஐ அப்ரோச் எவ்ரி மூவி அஸ் நியூ கமர் ஒன்லி அண்ட் அவங்க ஏதாவது புதுசா கொண்டு வாங்க இல்ல டேபிள் சோ ஐ ஐ வில் லேர்ன் அண்ட் அடாப்ட் फ्रॉम देम அவங்க சொல்ற விஷயம் நான் ஃபாலோ பண்ணுவேன் அது எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர் ஆகட்டும் இட்ஸ் எ நியூ டிரெக்டர் ஐ திங்க் ஐ வாண்ட் பீ எ டிரெக்டர்ஸ் ஆக்ட் அவங்க சொல்றது ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கை பிடிச்சு அப்படியே போயிடுறேன் சார் சார் இந்தியா ஃபுல்லாவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமர் வந்து

ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தி ஆடியன்ஸ் அண்ட் நீங்க ஒன்ஸ் வெரி வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் உங்களோட ஃபீட்பேக் ஆடியன்ஸோட ஃபீட்பேக் பார்த்து தான் லைக் டு பார்த்துக்கோட் ப்ரொடியூசர் ரைட்டர்ஸ் எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க ஸோ அதுக்காக மட்டும்தான் சார் தேங்க்ஸ் மீட் ஐ டோன்ட் படிப்படி லேர்னிங் சார் எவரி மூவிஸ் பட் உங்கள மீட் பண்ணி தேங்க் பண்ணணும் இருந்து சார் அதனால தான் இன்னைக்குது புதுசா வர நியூ கம்மர் அப்படிங்கப்போ ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில வர ப்ராப்ளம்ங்க உங்களுக்கு நீங்க என்ன மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இல்லை சார் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஐ திங்க் எல்லாருக்குமே அப்படி தான் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் வாய்ஸ் நிறைய பேர் நெகட்டிவ்னு சொல்லியிருக்காங்க இது நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன் பட் ஐ திங்க் எல்லாமே ஒரு லேர்னிங் தானே சார் ஐ திங்க் இனிஷியலி நிறைய பேர் வாய்ஸ் பற்றி மட்டும்தான் பேசினாங்க பட் ஐ திங்க் மூவி ஆஃப்டர் மூவி அது ஹலிதாவோட லோனர்ஸ்லேருந்து அனிதிலேருந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த பர்ஃபாமன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு நம்புகிறேன் பட் இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜெர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸ் லேர்னிங் எல்லா படங்களும் நிறைய கேரக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் தான் ஸோ நோ ரிக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேக்கல சார் சாரி இல்லை இல்லை மை ப்ரீவியஸ் மூவி தான் சார் அப்படி அப்படி யாரையும் இப்போ தான் சார் ஸ்டார்டிங் ஸோ போட்டியாக யாரும் பார்க்கல நல்ல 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 படங்கள் டிரெக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் ஒரு படம் பண்ணும் கேரக்டர்ஸ் நீங்க நினைக்கிறேங்க

நான் எதுவுமே அப்படி பெருசா செலக்ட் பண்ணலை பண்ணல அதுக்கு வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ஷூட் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இப்போ ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ எஸ் சார் சார் இவ்வளவு படங்கள் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் சார் இருக்காங்களா

வந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி அது ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வேலை கூப்பிட்ருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாசரும் அப்படி தான் அந்த காரமும் டிரெக்டர் ரெண்டு பேரும் என்னோடய மென்டோர்ஸ் அண்ட் இப்போ மதுமைத்தாவோட ஹெவ் பண்ணாலும் மதுமேத்தவன் மென்டோர் பட் லோகேஷன் அடிக்கடிக்கிறது தான் ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அதனால் அவரால் தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார்

Uh, so, uh, there was a confidence in okay, so the voice, And I think the audience and certain uh, people from the press also have And there a voice, now, now a blessing. I think it's a blessing. I'm hoping uh, people continue to like the voice and a little bit of performance.